சுழன்று மேற்பின்னது உலகு, அதனால் உழந்து முழவே தலை. வணக்கம். இன்றைக்கு என்னன்னு சொன்னால், இந்த மிளகாய் கண்டு சம்மந்தமாக நான் நினைக்கிறேன் 4-5 வீடியோ போட்டுட்டோம். இருந்தாலும் நான் அதை செய்யணும்னு நினைக்கிறேன்னா, இந்த மிளகாய் கண்டு என்னை பொறுத்தவரையில் இந்த மிளகாய் கண்டு நேர மேலே வளர்ந்து வரணும். ஒரு 1.5 அடி வரைக்கும் வளர்ந்ததுக்கு பிறகு தான் அதை கிளவுறதுக்கு விடுற பிளான். இப்படி மிளகாய் கண்டு யாரும் வளர்க்குறது இல்லை. இப்படி வளர்க்குறது ஒரு மினக்கெட்ட வேலை. அந்த வேலை தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் எனக்கு இப்படி செய்கிறது விருப்பம். இது என்ன மாதிரி வருகுதுன்னு பார்க்குற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் வச்சுக்கொள்ளுங்களேன், சரியா? ரைட். இந்த மிளகாய் கண்டில் இதில் உள்ள கிளைகள், சரியா? இதில் ஏற்கனவே இந்த மிளகாய் கண்டு இதில் உள்ள கிளையை உடைச்சி விட்டேன்னா, உடைச்சி விட்டதுக்கு பிறகு இது 2 கிளையாக வர வேண்டியது 2 கிளையாக இல்லாமல் ஒன்று வளர்ந்து வருகுது, சரியா? இதில் உடைச்சிருக்குது, சரியுமான்னு நினைக்கிறேன். இந்த உடைச்சிருக்குது. அப்போ ரெண்டாக இப்படி ரெண்டாக வர வேண்டியது ஒன்று தான் வந்திருக்கு, சரியா? இப்போ வந்து திரும்ப இங்கே வந்து இங்கே பிரிஞ்சிட்டு, சரியா? இதை நான் முதலே உடைச்சிருக்கணும், சின்ன நாருக்கே உடைச்சிருக்கணும். வீடியோ எடுக்கிறக்காக இதை வச்சுருந்தேன் நான். இந்த கண்டு மட்டும் வச்சுருக்கேன், ரைட். இப்போ இதை உடைக்கிறேன், சரியா? அதே மாதிரி இந்த இருக்குது, இது வந்து திரும்ப இதில் 2 கிளை வருகுது, அதில் ஒரு கிளையை உடைக்கிறேன், சரியா? அதே மாதிரி இதில் வந்து இதுலேயும் 2 கிளை வருகுது, அதுலேயும் ஒரு கிளையை உடைக்கிறேன், சரியா? இப்படி உடைக்கக்குள்ளே என்ன செய்யுமென்னு சொன்னால், சைட்டால் திரும்ப நிறைய கிளைகள் வரவழைக்கிடும். ஏன்னு சொன்னால், அந்த உச்சியில் உள்ள கிளையை நாம் உடைக்க, உச்சியில் உள்ள அரும்பை உடைக்கிற நேரம் அது பக்க கிளைகளை உருவாக்குறதுக்குரிய ஒரு ஓமோனை தூண்டிவிடும், சரியா? இது ஒரு தாவரவியல் சம்மந்தமான விஷயம். உச்சியில் வரை ஒரு செடி ஒன்று வளர்ந்துட்டு வருதுன்னு சொன்னால், அதில் உச்சியை மாடு கடித்தாலோ இல்லாட்டி அதில் உச்சி சேதப்பட்டாலோ பக்கத்தில் இருந்து கிளைகள் வரணும். ஏன்னு சொன்னால் அந்த தாவரம் வளர்கிறதுக்கு, அந்த தாவரம் வாழுறதுக்கு கட்டாயம் இன்னொரு கிளை வரணும். அதனால் அது உச்சியை உடைக்கிற நேரம் பக்கத்தில் உள்ளதுலேருந்து கிளைகள் வரும், சரியா? இது சாதாரணமான விஷயம், ரைட். அப்போ அதன்படி இதில் சைட்டாலையும் திரும்ப கிளைகள் வந்திருக்கு, அதுகளையும் நான் உடைச்சி எடுக்கிறேன், சரியா? அந்த கிளைகளையும் உடைச்சி எடுக்கிறேன். இப்போ உடைக்கிற நேரம் இந்த மொட்டு சில போல் சேதப்படலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. சேதப்பட்டுட்டு உடைஞ்சே விழுந்துட்டு, ரைட். இந்த மொட்டு உடைஞ்சி விழுந்துட்டு, சரி, அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் எதிர்பார்க்குற விஷயம் இந்த கண்டு கொஞ்சம் மேலே வரணும். அப்போ தான் எனக்கு இதில் அந்த இலையில் கீழே அசூனி இருக்கா, என்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறதுகளை எனக்கு அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இந்த கீழே இருந்து எல்லாம் வந்து செண்டி வளர்ந்து வாரதில் எனக்கு அது விருப்பம் இல்லை, பராமரிக்க இயலாது, பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நான் கூடிய அளவு உயர்ந்த பராமரிப்பு, எவ்வளவு பராமரிப்பு கொடுக்கலுமோ அவ்வளவு பராமரித்து அதை நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறதுனால நான் இதை இப்படி செய்துட்டு இருக்கேன், ரைட். நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிற எல்லா கண்டலையும் அந்த வேலை செய்துட்டேன். நேற்று எல்லாத்துலேயுமே கிளையெல்லாம் உடைச்சி உடைச்சி எடுத்துட்டேன். இங்கே பாருங்க, இவ்வளவும் இதில் ஒரு 30 செடியிலிருந்து உடைச்சி எடுத்த கிளைகள் இலை துண்டுகள்லாம் இவ்வளவும். சரியா? ரைட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்திருக்கு. இதில் நான் முதலாவது கிளை உடைச்சது இங்கே. சரியா? இங்கே கிளை உடைச்சேன் நான். இதில் மொட்டு இருக்குது, இதுலேயும் மொட்டு இருக்குது, இதில் ஒரு கிளை, இதில் ஒன்று இருக்குது. ரைட். இது திரும்ப திரும்ப நான் தொடர்ந்து இதை பார்த்துட்டு இருப்பேன். பெரிய அளவில் தோட்டம் வச்சிருக்கிறார்கள் இதெல்லாம் இப்படியெல்லாம் செய்ய இயலாது. நீங்களும் பார்க்குறார்கள் யாரையுமே நான் செய்யுங்கன்னு சொல்ல இல்லை. இது எந்த ஒரு ஐடியாவில் நான் இதை செய்துன்னு இருக்கிறேன். இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக இதை செய்துட்டு இருக்கேன். சரியா? இந்த கிளை இந்த செடி தெரியுதா? இது இப்போ ஒரு மாதிரி சரிஞ்ச மாதிரி நிற்கிது. ஆனால் இது நேராக வரும், நேராக நிமிந்து வரும். உடைக்கிற நேரம் இருந்த மாதிரி இப்போ இல்லை, அது நேராக நிமிந்து வரும். இந்த இதில் பிஞ்சு வந்துட்டு. சரியா? இதில் பிஞ்சு வந்துட்டு எனக்கு இப்போ பிஞ்சு வரணுமென்ற அவசியம் இல்லை. ஆனாலும் பிஞ்சு வந்திருக்கு. இந்த பிஞ்சை உடைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இந்த இங்கால பூவும் வந்திருக்குது. சரி, ஓகே. இதில் என்னண்டா இதில் முக்கியமான விஷயம், நாம் டக்காண்டு பூத்து பிஞ்சு வந்துடட்டும், ஒரு 4 கிலோ வந்து பூத்து பிஞ்சு வந்துடட்டும்ண்டா, அந்த பிஞ்சு வந்து அது கொஞ்ச காலத்துக்கு தான் அதில் அது கொஞ்ச காலத்தில் வரப்போகுது. அந்த தாவரத்தில் செழிப்பு, தாவரத்தில் வளர்ச்சி தன்மைகளில் அந்த சைட்டால் வந்த கிளைகள், அதில் வரக்கூடிய காய்கள் எல்லாம் கூடுதலான இதில் உணவு சேமிப்பு, உணவை அதுகள் சேமிச்சிட்டு இருக்கும். அப்போ தாவரம் வளர்கிற தன்மை கொஞ்சம் குறைவாக இருக்கும். நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், தாவரத்தை முதல் பெருசாக வளர்த்துட்டு அதுக்கு பிறகு அந்த தாவரத்தில் இருந்து விளைச்சல் வரவழைக்கிட்டேன்னு சொன்னால் நிறைய வரும். எனக்கு ஐடியா இந்த கண்டை ஒரு 2 வருஷத்துக்கு வச்சு பராமரிக்கிற மாதிரி ஐடியாவும் இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் இந்த கண்டை கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் இந்த எறும்பு தெரியுது. இந்த எறும்பு தெரியுதாண்டா என்ன அர்த்தம்னு சொன்னால், அசுவினி கொண்டு வந்து வைக்க போகுது. அஸ்வினி பூச்சி அதை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு தான் அந்த எறும்பு தெரியுது. இந்த இதில் எல்லாம் நிறைய எறும்பு தெரியுது. தெரியுமென்று நினைக்கிறேன். தெரியுதா? இந்த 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 எறும்பு தெரியுது. இப்படி எறும்பு தெரியுதாண்டா பார்க்கணும். இலைகளில் எங்கேயாவது அசுவினி வச்சுருக்காண்டு. நேற்று 2-3 இலையில் அசுவினி இருந்தது. ஓகே, இதை காட்டுறதுக்கு தான் அடுத்து நான் இந்த இதெல்லாம் நல்ல நல்ல செழிப்பை சடைச்சி போய் நின்றது. இப்படி இப்படி சடைச்சி போய் இருந்தது. இதில் இருந்தெல்லாம் நிறைய கிளை பிச்சு பிச்சு எடுத்துட்டேன். அப்போ எடுத்ததுனால இது இப்படி இருக்குது. ரைட், இதை ஏன் காட்டுறேன்னு சொன்னால், நான் இது பெரிய தோட்டமாக வந்து நிறைய காய்ச்சி நிற்கிற நேரம் உங்களுக்கு காட்டுவேன். அப்போ அதுக்கு முன்னுக்கு இப்பயும் இது தெரியணும் தானே, அதனால் இதை காட்டுறேன். சரியா? நன்றி, வணக்கம்.